ஜெர்மனியில் குடிமக்கள் உதவித்தொகை பெறும் நபர்கள் தொடர்ந்து சலுகைகளை பெறுவதற்கு சில விதிகளை பின்பற்ற வேண்டும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இவ்வாறான உதவித்தொகை வேலையில்லாதவர்களுக்கு அல்லது குறைந்த வருமானம் பெறுபவர்களுக்கு வழங்கப்படுகிறது. இதற்காக சில விதிகள் பின்பற்றும் போதிலும் விதிகளில் மாற்றம் செய்யப்படுமா என அரசியல் விவாதங்கள் நடைபெற்று வருகின்றன. எவ்வாறாயினும் தற்போதைய சட்டம் பெறுநர்கள் குறிப்பிட்ட விதிகளை பின்பற்ற வேண்டும் என்று கோருகிறது. பெறுநர்கள் வேலைவாய்ப்பு மையங்களுக்கு சென்று திருமணம் அல்லது புதிய வேலை போன்ற அவர்களின் தனிப்பட்ட சூழ்நிலையில் ஏற்படும் எந்த மாற்றங்களையும் அறிய தர வேண்டும். அவர்கள் மருத்துவ சான்றிதழ்கள் போன்ற தேவையான ஆவணங்களையும் உரிய நேரத்தில் வழங்க வேண்டும். காலக்கெடுவை பிந்திய ஆவணங்களை சமர்ப்பிப்பது குறைவான சலுகைகளுக்கு வழிவகுக்கும். அத்துடன் வேலை தேடுவோருக்கான வாய்ப்புகளை மேம்படுத்த பெறுநர்கள் பயிற்சி திட்டங்கள் மற்றும் ஒர்க் ஷாப்களில் பங்கேற்க வேண்டும். வேலை மையமும் பெறுநரும் மேற்கொள்ளும் ஒத்துழைப்பு திட்டத்தை பின்தொடர மறுத்தால் அதுவும் குறைவான சலுகைகளுக்கு வழிவகுக்கும். மேலும் உதவித்தொகை பெறுபவர்கள் தங்கள் வீட்டுச் செலவுகளையும் குறைவாக பராமரிக்க வேண்டும். அவர்களின் வீட்டு வாடகை மிக அதிகமாக இருந்தால் அதை குறைப்பதற்கான வழிகளை கண்டறிய வேண்டும். இருப்பினும் முதல் வருடத்திற்கு பிறகு புதிய பெறுநர்கள் அல்லது 3 வருட இடைவெளிக்கு பிறகு பெறுநர்களாக மாறுபவர்களுக்கு முழு வாடகை தொகையையும் வேலைவாய்ப்பு மையம் வழங்கும் என்பது குறிப்பிடத்தக்கது.